ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே, அத்தியாயம் 41. என்மேல் உள்ள கோபத்தில் இவள் இந்த அளவுக்கு போவாளா? இது எவ்வளவு முட்டாள்தனம்! ஏதோ சொந்தக்காரன் என்பதால் யாரும் இதை பெருசாக எடுத்துக்கலை. இல்லையென்றால் இது எவ்வளவு பெரிய பேசும் பொருளாக ஆகியிருக்கும். முட்டாள் முட்டாள் என்று அவனுக்கு அத்தனை கோபம். பொதுவாகவே இலா தன் கோபத்தை வெளியே காட்ட மாட்டான். என்னமோ மேன்மதிதான் அவனிடம் அடி திட்டு எல்லாம் வாங்குகிறாள். பாவனாவை அவன் கோபமாக சில முறை திட்டி இருக்கிறான். அவள் கண்ணீர் விட்ட மறுநொடி இவன்தான் கெஞ்சி கொண்டு போய் நிற்பான். பாவனா பிடிவாதம் பிடிப்பாள்தான். நகை, பணம், ஷாப்பிங், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுத்துறது இப்படித்தான் இருக்கும் அவளுடைய பிடிவாதங்கள். அதனால் விட்டு கொடுத்து போவான். இவள் என் நண்பனையே வேண்டாம் என்கிறாள். கல்கோனாவை காக்காய்க்கடி கடித்து சாப்பிட்ட வயதில் இருந்தே வந்த நட்பு. இவளுக்காக நான் விட முடியுமா? இப்படியா சொந்தக்காரர்கள் முன்னாடி குடும்ப மானத்தை வாங்குற மாதிரி வந்து என் கூட சண்டை பிடிப்பா? சமரனை பார்த்து நீ மூணாவது மனுஷன் என்று சொல்லிவிட்டாளே, இவளால் எப்படி கூட பிறந்தவனை ஒதுக்க முடியுது? கோபமாகத்தான் அவளை இழுத்து கொண்டு வந்தான். மகனின் அழுகையும் அவனின் பசியும் இவன் கோபத்தை தடுத்தது. அவள் அவன் சட்டையை பிடித்து கேள்வி கேட்டதெல்லாம் அவனுக்கு தப்பாக படலை. ஏன்னா தப்பு பண்ணினவன் நான், அதுக்காகத்தான் அவன் கோபப்படலை. ஆனால் இப்படி அவன் கூட வரலாமா என்ற கோபம்தான். கோவிலில் விருந்து முடிந்து அனைவரும் கிளம்பவும் பொருட்களை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். மேன்மதி மகன் பால் குடித்ததும் அவனை தூக்கி கொஞ்சியவளுக்கு கண்ணீர் கொட்டியது. புருஷன் அடித்ததில் உடம்பில் ஆங்காங்கே வீங்கிவிட்டது. கன்னம் வீங்கி பல் குத்தி உதட்டில் ரத்தம் வடிந்து காய்ந்து இருந்தது. தேங்காய் எண்ணெய் எடுத்து உதட்டில் தடவிக்கொண்டு மகனை தூங்க வைத்துவிட்டு தானும் படுத்துக்கொண்டாள். மதியம் சாப்பிடலை. மீதி சாப்பாட்டை கூட வீட்டிற்கு கொண்டு வந்தால் திட்டுவாள், சண்டை போடுவாள் என்று அக்காவிடமே கொடுத்து விட்டான். அடிக்கு பயந்து மனைவி வாயை மூடிக்கொண்டாலும் இதை இப்படியே விடமாட்டாள் என்று அவனுக்கு தெரியும். அவனும் விடுற மாதிரி இல்லை. சாதாரணமா அவள் மட்டும் வந்து சண்டை போட்டிருந்தால் அவன் விட்டு விடுவான். ஆனால் இவள் கௌதம் கூட வந்தது கோபத்தை கொடுத்தது. வழக்கம்போல் அவள் இரவு சமைத்து வர்ஷாவை சாப்பிட கூப்பிட அத்தை வீட்டில் சாப்பிட்டுட்டேன் என்றதும் அவளும் சாப்பிட்டு விட்டு கணவனுக்காகத்தான் காத்திருந்தாள். என்றும் இல்லாதபடி இளந்திரையன் குடித்துவிட்டு வந்தான். அவன் குடிப்பான் என்றே இவளுக்கு தெரியாது. அவன் குடித்தது அவன் மீது வந்த மது வாடையினால்தான் இவளுக்கு தெரிந்தது. மற்றபடி அவன் சாதாரணமாகத்தான் வந்தான். முற்றத்தில் சாப்பாடு இருந்தது. அவன் அவளை கண்டுகொள்ளாமல் அவளிடம் வந்தவன், ஏண்டி ஏண்டி அவன் கூட வந்த என்று கேட்க இவளுக்கு புரியலை. யார் கூட வந்தேன் என்று கேட்க, அதுதான் உன்னோட காதலன், அவன் கூட வந்தியே என்றான். அவனை முறைத்து பார்த்தவள், ஒரு காலத்தில் காதலித்தேன், அவ்வளவுதான், இப்போ அவர் வெறும் சொந்தக்காரர் தான். ஓஹோ, சொந்தக்காரனா? சொந்தக்காரன்னா எவன் கூட வேணும்னாலும் வரலாமா? ஒரு வரமுறை இல்லையா? நம்ம ஊர் பொண்ணுங்க மாமா மச்சானா இருந்தாலும் பட்டுன்னு அவங்க கூட வண்டியில் ஏற மாட்டாங்க, ஏறி வரமாட்டாங்க. நீ என்னடானா அவனை காதலிச்சவ, அப்படி இருக்க அவன் கூட வந்திருக்கிற, சொந்த ஊரில் சொந்தக்காரங்க முன்னாடி ஜோடி போட்டு இறங்குற, அப்போ உனக்கு என்ன நெஞ்செழுத்தம் இருக்கணும்? என்னை அவமானப்படுத்தணும்னு நினச்சி அவன் கூட வந்தியா? தப்பு பண்ணுறடி என்று அவன் சொல்ல, ஏன் நீங்கள் பண்ணலையா? பெத்தவ எனக்கு தெரியாமல் என் மகனுக்கு காது குத்தி இருக்கீங்க, எனக்கு பிடிக்காதவங்க கூட நீங்கள் பேசுறீங்க, உறவு கொண்டாடுறீங்க, அப்போ நானும் உங்களுக்கு பிடிக்காதவங்க கூட பேசினா என்ன தப்பு என்று இவள் கேட்க, நான் செஞ்சதும் நீ செஞ்சதும் ஒன்னா? முட்டாள் முட்டாள், வடிகட்டின முட்டாள், எனக்குன்னு வந்து வாச்சிருக்க பாரு என்று கோபத்துடன் அவன் அடிக்க வர இவள் ஓடிப்போய் மகன் படுத்து இருந்த அறையின் கதவை பூட்டி கொண்டாள். அவளை விரட்டியவன், இருடி உன் திமிர அடக்கிறேனா பாரு, என் உசுரை எடுக்கன்னே வந்து இருக்கா பாரு என்று திட்டியபடி போய் படுத்து விட்டான். மறுநாள் காலை எழுந்ததும் மேன்மதி சற்று பயந்தபடி தான் வெளியே வந்தாள். கணவனை காணோம். அவள் வழக்கமான வேலையை செய்தாள். காலையில் சாப்பிட வந்தவன் அவளை கண்டுகொள்ளாமல் அவனை போட்டு சாப்பிட்டு விட்டு போய்விட்டான். அன்று மதியம் போன் செய்த பார்கவி, என்னடி இவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணியிருக்காங்க, நீ ஏண்டி எங்கிட்ட சொல்லலை என்று கேட்க, அப்புறம் இப்போ எப்படி அத்தாச்சி தெரிஞ்சது என்று மேன்மதி கேட்க, வேற யாரு, எல்லாம் உன் அம்மா தான், நீ அவங்க குடும்ப மானத்தை வாங்கவே பிறந்தவ, எங்களை அவமானப்படுத்திட்ட, ஏதோ என் மகன் சொன்ன சொல்லுக்காக இலா இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இல்லைன்னா அந்த கௌதமோட அப்பா ஒரு நாளும் இவளை மருமகளாக ஏற்றுக்கவே மாட்டார், வீணா அவனை நம்பி ஏமாந்து நடுத்தெருவில் நின்றுருப்பா, என் மகன்தான் கௌரவமான ஒரு வாழ்க்கையே அமைச்சு கொடுத்துருக்குறான், அந்த நன்றி கூட அவளுக்கு இல்லை அப்படின்னு ஒரே வசமாரி தான் போல. ஆமாம், என்கிட்ட அம்மாவும் மகனும் ஒரு வார்த்தை சொல்லலைடி என்று பார்கவி ஆச்சரியப்பட, எப்படி சொல்லுவாங்க, உங்ககிட்ட சொன்னாதான் இதெல்லாம் தப்பு அப்படின்னு செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் தடுப்பீங்களே, விஷயத்தை என்கிட்ட சொல்லலை, அதுதான் என்கிட்ட நீங்கள் சொல்லிடுவீங்கல்ல, அதுக்கு தான் சொல்லலை என்றாள் மேன்மதி. நேற்று நடந்ததை மேன்மதி சொல்ல கேட்ட பார்கவி டென்ஷனாகி விட்டாள். அறிவு இருக்கடி உனக்கு என்று அவள் கோபமாக கேட்க மேன்மதி அதிர்ந்து போனாள். இதுவரை பார்கவி இவளை இப்படி திட்டினதே இல்லை. என்ன தாச்சி, ஏன் இப்படி கோபப்படுறீங்க?
ஏன்னா நீ சோறு தானடி திங்கிற, இல்லை வேற எதையாவது திங்கிறியா? கௌதம் உன்னை காதலிச்சவன். நடந்த கலவரம் எல்லாம் தெரிஞ்ச நீயே இப்படி அவங்கிட்ட போய் பேசினதே தப்பு. இதில் அறிவு கட்ட மூதேவி, கோபத்தில் என்ன பண்ணுறோம்னு அறிவிழந்து போய் அவங்கூட வண்டியில் ஏறி போய் கட்டின புருஷன் முன்னாடி சொந்தக்காரங்க பார்க்குற மாதிரி படம் காட்டியிருக்கிற. உன்னோட காதல் விஷயம் லேசாக தெரிஞ்சவன் யாராவது உன்னை இப்படி பார்த்துருந்தா என்ன நினப்பானுங்க? இதோ இதோ பாருடா, இலா பொண்டாட்டி பழைய காதலன் கூட இப்பவும் தொடர்புல இருக்கான்னு சொல்லுவானா இல்லையா? அண்ணனுக்கு இதனால் எவ்வளவு பெரிய தலைக்குனிவு, அசிங்கம். உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா பார்த்த அந்த நிமிடம் அண்ணனுக்கு எவ்வளவு மனசு வலிச்சிருக்கும், எவ்வளவு அவமானமாக இருந்திருக்கும். ஏண்டி ஆத்திரத்தில் அறிவிழந்து இப்படி ஒரு காரியம் பண்ணியிருக்க? நீ எல்லாம் படித்தவதானேடி. நீ ஏதோ புருஷன் மேலே உள்ள ஆத்திரத்தில் இப்படி அவன் கூட வண்டியில் போன. இதையே அவன் அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு உன் கூட பழையபடி திரும்ப பேசி பழக முயற்சி பண்ணினா என்ன பண்ணுறது? ஆம்பளைங்க புத்தி அலையும். ஏதோ அண்ணனுக்கும் என் புருஷனுக்கும் பயந்து அவன் உன்னை விட்டு விலகினான். இப்போ நீயே போய் அவனுக்கு வழிகாட்டிட்டு வந்துட்ட. அவன் என்ன நினப்பான்? இவளுக்கும் இவ புருஷனுக்கும் ஆகலை போல, அதுதான் இவன் நம்ம கூட வந்து ஒட்டுறா அப்படின்னு தப்பாக நினச்சி அவன் பாட்டுக்கு ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணினா என்னடி பண்ணுறது? என் புருஷனும் உன் புருஷனும் அவனை வெட்ட போவாங்க. ஆனால் தப்பு பண்ணினது நீதான். அவன் உன்கிட்ட பேச வந்தா மூஞ்சியை திருப்பிக்கிட்டு வந்திருந்தா இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீ என்ன பண்ணியிருக்க என்று பார்கவி மேன்மதி செய்த காரியத்தால் என்னென்ன அனர்த்தங்கள் விளையும் என்று சொல்ல உண்மையில் மேன்மதி பயந்து போனாள். ஐயோ அத்தாச்சி, இப்படியெல்லாமா நடக்கும் என்று அவள் பயந்தபடி கேட்க, யார் கண்டா, நடந்தா என்ன பண்றது என்று பார்கவி கேட்க, எப்போதுதான் மேன்மதிக்கு தான் செய்த தவறின் வீரியம் புரிந்தது. சாரி அத்தாச்சி, இப்படியெல்லாம் நான் நினச்சி பார்க்கல. நினச்சி பார்க்கணும், பொம்பளைங்க நினச்சி பார்க்கணும். புருஷன் பொண்டாட்டிக்கு ஒத்து வரலை, ஏதோ சின்ன விலகல் அப்படின்னு அடுத்த ஆம்பளைக்கு தெரிஞ்சா போதும், உடனே அவனுங்க பெரிய ஆண் தேவதையாக மாறி அந்த பொண்ணுக்கிட்ட அன்பையும் அனுசரணையும் காட்டி, அதை விட அதிகமாக அக்கறை காட்டி, ஏதோ அவள்தான் அவன் உலகம் அப்படிங்கிறது மாதிரி காட்டிக்கொண்டு அந்த பொண்ணை கணவனிடமிருந்து பிரித்து ஆசை வார்த்தை காட்டி அனுபவித்து விட்டு சலித்து போனதும் வேற பொம்பளை தேடி போயிடுவானுங்க. பொண்ணுங்க நாம தான் அவனுங்க கிட்ட நம்ம பலவீனத்தை காட்டிக்காம அவனுங்களை விலக்கி தள்ளி வைக்கணும். வாழ்க்கையில் வர்ற சின்ன சின்ன சண்டைகளை பெருசுபடுத்தி நம்ம சந்தோஷத்தை நாமளே கெடுத்துக்க கூடாது. யூடியூபிலும் செய்திகளிலும் இந்த மாதிரி பெண்களை ஏமாத்திட்டு எதுவுமே நடக்காத மாதிரி மீடியா வெளிச்சத்தில் வெக்கமானம் இல்லாமல் தெரிகிற ஆம்பளைகளை பற்றி நாம் பார்க்குறோம் தானே. ஏதோ ஒரு புள்ளியில் அவன் பேச்சுக்கு தலையாட்டிய பெண்ணை இதே செய்திகளும் இதே செய்தி சேனல்களும் யூடியூப் பேட்டிகளும் எத்தனை அசிங்கமாக பேசுகிறானுங்க. பணம் ஒன்றுதான் அந்த பெண்ணின் குறிக்கோள் என்றால் அது வேறு விதமான உறவு. ஆனால் பெண் ஏமாந்து விடக்கூடாது. அவள் கற்பை மானத்தை இந்த ஊர் உலகம் கூறு போட்டு வித்துவிடும் என்று பார்கவி பேச பேச மேன்மதிக்கு தன் தவறு புரிந்தது. கணவனுடன் இருக்கும் பெண்களுக்குத்தான் மதிப்பு. தானாக வலியச் சென்று வம்பை விலை கொடுத்து வாங்கிவிட்டோமோ என்று பயந்தாள். சாரி அத்தாச்சி என்று சொல்ல, எங்கிட்ட ஏன் சொல்ற? உன்னால் அவமானப்பட்டது உன் புருஷன், அவர்கிட்ட மன்னிப்பு கேளு. யாருக்காகவும் உன் குடும்ப வாழ்க்கையை உன் புருஷனை நீ இழந்துராத மேன்மதி. உன் புருஷனை தள்ளி வச்சு அவரை தண்டிக்க நினைக்காத. அப்படி செஞ்சா முதல்ல உனக்குத்தான் அந்த தண்டனை. கணவன் மனைவி அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி. காதல், காமம், அன்பு, அக்கறை, நேசம் எல்லாமே இருவருக்கும் சரிபாதிதான். கிடைத்தால் சந்தோஷம், கிடைக்காவிட்டால் இழப்பு இருவருக்கும் சரிபாதிதான். உன் அண்ணனை பிரிந்த அனுபவத்தில் சொல்றேன், உன் புருஷன்கிட்ட வீம்பா இருக்காத என்று பார்கவி மாமன் மகளுக்கு அறிவுரை கூற அதை கேட்ட மேன்மதி தன்னை திருத்தி கொண்டாள். அன்று இரவு வந்த இளந்திரையன் மனைவியை கண்டுக்கவே இல்லை. முற்றத்தில் இருந்த உணவை சாப்பிட அமர ஓடி வந்த மேன்மதி தட்டை வைத்து டிஃபனை எடுத்து வைத்தாள். அவன் நாசியில் கொப்பென்ற ஜாதிப்பூவின் வாசம் துளைக்க நிமிர்ந்து பார்த்தான். பார்த்தவன் அப்படியே சில நிமிடங்கள் உறைந்து போனான். திருமணமான இத்தனை மாதங்களில் ஒரு நாள் கூட மேன்மதி இப்படி அவளை அலங்காரம் செய்து கொண்டு அவன் பார்த்ததே இல்லை. விரிந்த கூந்தலில் அவனுக்கு பிடித்த ஷாம்புவின் வாசம். இருபுறமும் முடியெடுத்து குத்தி அதில் ஜாதிப்பூ தலை நிறைய வைத்து இருந்தாள். புது புடவை கட்டி மஞ்சள் கயிற்றில் ஆடிய தங்கத்தாலி அவள் குனிந்து பரிமாறும்போது அவன் முன் ஆடியது. கையில் கண்ணாடி வளையல். டிஃபனை வைத்தவள் அவனை உரசி கொண்டு அமர அவன் பயந்தே போனான். இவள் மேன்மதிதானே என்று. ஏனென்றால் ஒரு நாள் கூட அவள் அவனிடம் இப்படி ஒட்டி உரசி அமர்ந்து பரிமாறியதெல்லாம் இல்லை. ஹனிமூன் போன போது அவர்கள் வாழ்ந்ததுதான். அதன் பிறகு ஏதேதோ சண்டை. இவள் கர்ப்பமாக டாக்டர் விலகி இருக்கச் சொல்ல அது அப்படியே இதோ மகனுக்கு 5 மாதம் ஆன பிறகும் நீடிக்கிறது. ஒரு மாதம் அவளுடன் வாழ்ந்திருப்பான் அதிகபட்சம். அதிலும் இருட்டில் நடக்கும் கூடல்கள்தான். இப்படி அவனுக்கு பிடித்த மாதிரி இருந்ததே இல்லை. ஆனால் ஒரு முறை பாவனா இப்படியெல்லாம் என்னுடன் இருக்கணும் என்று அவன் ஆசைப்பட்டதே.
ஒரு முறை பாவனா இப்படியெல்லாம் என்னுடன் இருக்கணும் என்று ஆசைப்பட்டதாக இவளிடம் சொல்லி இருக்கிறான். அவளும் இவனிடம் இப்படி இருந்தது இல்லை. இங்கே இருக்கும்போது பாவனா அவனுடன் சேர்ந்து அமர்ந்து சாப்பிடுவாள். அக்கா பரிமாறுவார். இயந்திரத்தனமான சாப்பாடு. அக்கா முன்னால அவனால் அவளிடம் என்ன பேச முடியும்? என்ன கிளுகிளுப்பு வரும்? அந்த மாதிரி கணவன் மனைவி சாப்பிடும்போது அவர்களிடையே வரும் சரசம், செல்ல சீண்டல்கள், கண் ஜாடைகள் எல்லாம் தனி சுகம். இதுவரை அவனுக்கு இரு மனைவிகளும் கொடுக்காத சுகம். இலா சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு என்ன என்பது போல் மனைவியை பார்க்க அவள் தாமரையாய் மலர்ந்து சிரிக்க, ஏய் என்னடி ஒரு மாதிரி இருக்க என்று அவன் கேட்க, ஆமாம் அப்படித்தான், என் புருஷனுக்கு புரியுதில்ல, அப்புறம் என்ன என்றாள். இது உன்னோட குணமே இல்லையே. ஆமாம் ஆமாம், என் குணத்தை கண்டவர் தானே நீங்கள் என்றவள் தானே டிஃபனை எடுத்து ஊட்ட உண்மையில் அரண்டு போனான் இலா. வாயை திறந்து வாங்கி சாப்பிடுங்க என்றவள் அவனுக்கு ஊட்டியபடி மகனும் மகளும் அன்று செய்த குறும்புகளை பற்றி சொன்னாள். பாவம் இலா, அவனுக்கு ஒன்றுமே புரியலை. அவளைத்தான் வைத்த கண் எடுக்காமல் பார்த்தான். மேன்மதிக்கு அவன் பார்வையில் வெட்கம் வந்துவிட்டது.